வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வருடத்திற்கான நவராத்திரி தொடங்கிவிட்டது. இந்த நவராத்திரியின் போது நாம் கொலு வைக்க ஆரம்பித்து விடுவோம். இந்த கொலு வைக்கும் பொழுது நமக்கு சிலவற்றை நமக்கு தெரியும், தெரியாமல் இருக்கும். அதற்கான முப்பது டிப்ஸுகள் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே டெய்லி உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுடைய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். எங்கள் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் like பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு நவராத்திரி விழா அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை துவங்குகிறது. அக்டோபர் பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையும், அக்டோபர் பன்னெண்டாம் தேதி விஜயதசமி அல்லது தசரா பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. சிலர் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை நாளிலேயே கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் அமாவாசை அன்று விரதத்திற்கான வேலைகள் இருக்கும் என்பதால் மறுநாள் பிரதமை அன்று கொலு பொம்மைகளை அடுக்கி வைப்பார்கள். ஆனால் அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டினை துவங்க வேண்டும். அதாவது எப்போவுமே கொலு வைக்கிறவங்களுக்கு தெரியுங்க அவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் கொலு வைக்கணுங்கிறது. ஆனால் புதுசாக வைக்கிறவங்களுக்கு என்னங்க எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்களுக்காக சில tips நான் சொல்கிறேங்க, இதை நோட் பண்ணிக்கிங்க. அதாவது முதலாவதாக, அனைத்திலும் தேவியே உள்ளாள் என்பதை உலகுக்கு உணர்த்தவே நவராத்திரி நாட்களில் கொலு வைக்கப்படுகிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, வீட்டில் கொலு வைத்தால் அம்பிகை அனைத்து அம்சமாக நம்ம வீட்டில் எழுந்தருளிவிட்டாள் என்பது நம்பிக்கையாகும். அந்த நாளில் கொலுவுக்கு வரும் கன்னியரின் நடை, உடை, பாவனை, பேச்சு, பாட்டு, நடந்து கொள்ளும் விதம் இவற்றை முனிவர்கள் தீர்மானித்து தன் மகனுக்கோ தன் உறவினர் மைந்தனுக்கோ இவள் ஏற்றவள் என்று தீர்மானிப்பார். பல திருமணங்கள் அப்படி முடிவாகி கார்த்திகை அல்லது தையில் நடந்திருக்கின்றன. இதுதான் இதனுடைய சிறப்பம்சம். அடுத்ததாக, தினந்தோறும் நவராத்திரி பூஜையின் போது நிறைவாக பலவிதமான மங்கள பொருட்களை, அதாவது மஞ்சள், குங்குமம், வளையல், ரிப்பன் போன்றவை ஏழைகளுக்கு, அதாவது யாரும் இல்லாதவர்களுக்கு தானமாக அளிக்க வேண்டும். அடுத்து, தனித்து தானம் செய்வதை விட எல்லோரும் சேர்ந்து மங்கள பொருட்களை மிகப்பெரிய அளவில் தானமாக அளிப்பதே மிகவும் சிறப்பானதாகும். தான தர்மங்கள் தான் நவராத்திரி பூஜைகளை நிறைவு செய்ய உதவுகின்றன. ஆகவே நவராத்திரியில் தானம் அளிப்பதே மிக மிக அவசியமானது. நவராத்திரி ஒன்பது நாட்களும் சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நெய்வேத்தியம் செய்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். கொலு வைத்திருப்பவர்கள் அதன் முன் நவகிரக கோலம் போட்டால் அம்பாள் அனுகிரகமும் நவகிரக பலன்களும் கிடைக்கும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் வாசல் படியை துடைத்து கோலமிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து பூ தூவி பூஜை செய்வது நல்லது. வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவது மங்களகரமானதாக இருக்கும். அதே மாதிரிங்க கொலுவில் வைத்திருக்கும் பழைய பொம்மைகளின் மாலைகள், வளையல்கள் மீது இப்போ நீங்கள் புதுசாக பளபளப்பான ஸ்டிக்கர் பொட்டுக்களை வைத்தால் அவை விளக்கு வெளிச்சத்தில் புதுப்பொலிவுடன் மின்னும். கொலுப்படிகளில் நாம் துணியை மடித்து அதன் மேல்தான் பொம்மைகளை வைப்போம். அந்தந்த படிகளில் இருக்கும் துணி மீது சிறு ஆணி அடித்தால் சிறு குழந்தைகள் துணியை பிடித்து இழுத்தாலும் பொம்மைகள் கீழே விழாது.
அடுத்ததாக கொலுப்படிகளின் ஓரங்களில் பேப்பர் காப்பி கப்களை வாய் பக்கத்தில் பசை தடவி கவிழ்த்து வரிசையாக அடுக்கி வைத்தால் கோட்டை மதில் போல் அழகாக இருக்கும். அடுத்ததாக கொலுப்படிகளில் அகல பார்டர் போட்ட புடவைகளை போட்டு அதன் பின் பொம்மைகளை வைத்தால் படிகள் பார்டர் வைத்தது போல் அழகாக இருக்கும். கொலுப்படிகளின் இரு பக்கங்களிலும் மாலை நேரங்களில் சிறு மண் அகல் விளக்குகள் ஏற்றி வைத்தால் தெய்வீகமாக காட்சி தரும். காய்கறி கடைகளில் முளைவிட்ட பயிர்கள் இருக்கும். அவற்றை கொலுப்படிகளில் வளர வளர நன்றாக இருக்கும். அடுத்ததாக பழைய ஷட்டில்காக் பந்தல்களின் அழகான தலைகளையும் ஆடைகள் போல அமைந்துள்ள சிறகுகளையும் கொண்டு விதவிதமாக அலங்கரிக்கப்பட்ட ராஜா ராணி, ஆண் பெண், கோமாளிகள் மற்றும் கற்பனைக்கேற்ற வேறு பொம்மைகள் செய்து கொலுவில் வைக்கலாம். கொலு வைக்கும் போது இயற்கை காட்சியுள்ள படத்தையோ அல்லது அழகிய பூக்கள் உள்ள காட்சிகளையோ பின்புறத்தில் வைத்தால் பார்க்க அழகாக இருக்கும். மரத்தூளில் பச்சை கலரும் சாயம் கலந்து ஊற வைத்து உலர்த்திவிட்டால் பாசி படிந்த பாறைகள் போல் தெரியும். இதை கொலு பொம்மைகளுக்கு இடையே மலை, காடு போன்ற இடங்களுக்கு பயன்படுத்தினால் அழகாகவும் இருக்கும், பசுமையாகவும் காட்சி தரும். அடுத்து கொலுப்படிகளில் களிமண்ணில் வளர்ந்த புற்களை மொத்தமாக பெயர்ந்து மலை போன்று செய்தால் பத்து நாட்கள் ஆனாலும் இயற்கை காட்சிகள் போல் பச்சையாக இருக்கும். கடந்த ஆண்டுகளில் கொலு வைத்த போது பயன்படுத்திய பழைய மர பொம்மைகளின் மீது பசைகள், தூள்கள் அழுக்கு போல் படிந்திருந்தால் சிறு துணியின் மண்ணெண்ணெய் தொட்டு தடவி ஒரு நிமிடம் ஊறவிட்டு வேறு துணி கொண்டு துடைக்கவும் அழுக்கு மறைந்த பொம்மைகள் பளிச்சென்று மின்னும். அடுத்ததாக கொலுவில் வைக்கும் கலச குடத்தை சுற்றி பார்டர் வந்து ஒட்டி வைங்க. ஆங்காங்கே ஜமிக்கி மற்றும் குந்தன் கற்களால் அலங் அலங்கரித்தால் தங்க கலசம் போல் ஜொலிப்பாக அழகாக இருக்கும். அடுத்ததாக கொலுவில் பொம்மைகளை அடுக்கி வைக்கும்போது ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யலட்சுமி, தனலட்சுமி என்னும் வரிசையில் வைப்பதுதான் நல்லது. அடுத்ததாக கொலுப்படிகளில் கிரிக்கெட், டென்னிஸ், கால்பந்து போன்ற விளையாட்டு சம்பந்தப்பட்ட பொம்மைகள் வைத்தால் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். அடுத்ததாக போன வருடம் பயன்படுத்திய கொலு பொம்மைகள், விளையாட்டுப் பொருட்கள், பந்துகள் அவற்றை தனியாக எடுத்து வையுங்கள். கொலு பார்க்க வரும் குழந்தைகள் கேட்டு அடம் பிடித்தால் அவர்களுக்கு இவற்றை நீங்கள் கொடுக்கலாம். அடுத்ததாக கொலுவில் வைக்கும் முன்பு சிறிய பொம்மைகளை மிக எளிதாக தூசி துடைக்க ஒரு வழி உள்ளது. நம்ம காது குடைய பயன்படுத்தும் காட்டன் பட்ஸ்களை பயன்படுத்தி அதன் அழுக்குகளை நீங்கள் சுத்தப்படுத்த முடியும். வீட்டில் வைத்திருக்கும் கொலு பகுதியில் அம்பாள் அல்லது தெய்வங்களின் திருநாமங்களை உச்சரிக்கும் பாடல்களை நாள் முழுவதும் ஒலிக்க செய்வது மங்களம் தரும். அழுகை, அலறல், அடிதடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொண்ட தொலைக்காட்சி தொடர்களை இந்த நாட்களில் பார்க்காமல் டிவியை அணைத்து விடுவது மிக மிக நல்லது. நவராத்திரி நாட்களில் பரிசு பொருட்களை கொலுவில் வைத்து சரஸ்வதி பூஜை என்று நன்றாக பாடும் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக கொடுக்கலாம். குழந்தைகள் ஆர்வமுடன் கலந்து கொள்வார்கள். எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு சிறிய பரிசாவது கொடுத்தால் குழந்தைகள் ஏமாற்றத்தை தவிர்க்கலாம்.
உங்களுக்கும் அது சங்கடம் இல்லாமல் போகும். கொலுவில் வைக்கும் பொம்மைகள் வாங்க செல்பவர்கள் ஒரு நடை புத்தக கடைக்கு சென்று பாருங்கள். பல பல குட்டி புத்தகங்கள் பத்து ரூபாய்க்கு கிடைக்கின்றன. ஐம்பது ரூபாய் பிளவுஸ் பிட்டில் கிடைக்கும் அதே திருப்தி இந்த புத்தகத்திலும் கிடைக்கும். எனவே பரிசாக புத்தகங்களும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து கொலு நீங்கள் வைக்கும் பொழுது பக்தி பாடல்கள் கர்நாடக கீர்த்தனைகள் மட்டும் பாடாமல் லலிதா சகஸ்ரநாமம், திரிசதி தேவி பாகவதம், சௌந்தர்ய லகரி, அபிராமி அந்தாதி இது போன்ற பாடல்களை பாடினால் இல்லத்தில் துர்சக்திகள் விளங்கும், தாம்பத்தியம் சிறக்கும், பகைமை வறுமை விலகும். அடுத்து கொலுவுக்கு வருபவர்களுக்கு தாம்பூல பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் தினமும் படைக்க வேண்டும். அவசரமாக செய்ய வேண்டும் என்றால் அவல், பொட்டுக்கடலை, நிலக்கடலை, முந்திரி இவற்றை ஒன்றொன்றாக பொடி செய்து சர்க்கரை வெல்லத்தூள் சேர்த்து கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். நவராத்திரி நாட்களில் திடீரென்று சுண்டல் தீர்ந்துவிட்டால் இந்த பொடியை பாக்கெட்டில் போட்டு நீங்கள் வரவர்களுக்கு கொடுத்து விடலாம். நவராத்திரியில் பிளவுஸ் பிட் கொடுத்தால் விசேஷமானால் அது அதிகம் பயன்படாமல் கைமாறிக்கொண்டே இருக்கும். அதனால் சுமங்கலிகளுக்கு நவதானிய பிள்ளையார், குபேர விளக்கு இது போன்ற பரிசு பொருட்களை நீ வாங்கி கொடுக்கலாம். மிகவும் பயனுள்ளதாக கூட இருக்கும். அதே போல் நம்மை கொலுவுக்கு அழைத்தவர்கள் வீட்டுக்கு போகும்போது நம்மால் முடிந்த அளவில் சிறிய பொம்மைகளை வாங்கி அவர்களுக்கு பரிசாக கொடுக்கலாம். இதனால் நமக்கும் அம்பிகையின் அருள் கிடைத்தாற்போல் ஒரு உணர்வு ஏற்படும். கொலுவுக்கு தாம்பூலத்தில் பிளாஸ்டிக் தட்டு, எவர் சில்வர் கிண்ணி என வைத்து கொடுப்பதை விட நல்ல மஞ்சளில் செய்யப்பட்ட அரக்கு நிற குங்கும பாக்கெட்டை வைத்து கொடுப்பது மிகவும் விசேஷம். அனைவரும் பயன்படுத்துவார்கள். அதே மாதிரி வசதி வாய்ப்பு இருப்பவர்கள் கொலுவுக்கு புத்தம் புதிய சிலைகளை வாங்கி பயன்படுத்தலாம். பழைய சிலைகளை யாராவது இல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விடலாம். இல்லைன்னு குழந்தைகள் விளையாடுவதற்கு நீங்கள் கொடுத்து விடலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பெண்கள் எல்லாமே செய்கிற தவறு தான். அதாவது நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் கொலு வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வச்சுருக்கிற கொலுவையும் அடுத்த வீட்டில் இருக்கிற கொலுவையும் நீங்கள் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணி பேசாதீங்க. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இது வந்து இறைவனை நீங்கள் வைத்து வழிபடுவீர்கள். அவர்கள் சின்னதாக செய்திருந்தாலும் சரி, பெரியதாக செய்திருந்தாலும் சரி, அவர்கள் சக்திக்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதனால் அந்த மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு இதை பற்றி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் புறம் பேசுகிறதை தவிர்த்து விடுங்கள். அது ரொம்ப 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 தவறு தான். அடுத்ததாக கொலு வைக்கும் பொழுது நீங்கள் தி தினமும் பார்த்தீங்கன்னா குளித்து சுத்தம் பத்தமாகத்தான் நீங்கள் கொலு அதாவது பூஜை செய்ய வேண்டும். அதே மாதிரி நீங்கள் காலையிலும் மாலையிலும் கண்டிப்பாக பூஜை செய்திட வேண்டும். பூஜையின் போது நீங்கள் ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக ஏதோ ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக படைத்து நீங்கள் வணங்கிட வேண்டும். அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது கொலு வைத்த இந்த ஒன்பது நாட்களிலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் என்னோடய மனைவி தான் வச்சுருக்கா, நான் வந்து மது அருந்தலாமா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ஆண்கள் மது அருந்தக்கூடாது. இந்த ஒன்பது நாட்களும் அதாவது பத்து நாட்கள் சேர்ந்து இந்த பத்து நாட்களும் நீங்கள் ரொம்ப தூய்மையாக அதாவது உடலாகட்டும் உள்ளமாகட்டும் இரண்டிலும் நீங்கள் சுத்தபத்தமாக கண்டிப்பாக இருந்து தான் ஆக வேண்டும். அதே மாதிரி இந்த ஒன்பது நாட்களிலும் நீங்கள் தாம்பத்திய உறவு கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
ஏனென்றால் இந்த ஒன்பது நாட்களுமே உங்கள் அதாவது உங்கள் வீட்டில் வந்து அம்பாள் வந்து குடியிருக்கிறாங்க. அப்படிங்கிற போது அந்த வீட்டை வந்து நீங்கள் எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு கோயிலை விட நீங்கள் ரொம்ப புனிதமாக உங்கள் வீட்டை வந்து வச்சுக்கணும். அதனால் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கிறதுல கவனம் கண்டிப்பாக வேண்டும். இந்த மாதிரி நம்ம நவராத்திரி ஒன்பது நாட்களும் என்னென்ன செய்யலாம், செய்யக்கூடாது, அன்றைய பூஜை, அதாவது ஒன்பது நாட்கள் தனித்தனியாக அன்றைக்கு என்னென்ன பூஜைகள் பண்ணலாங்கிறத தனித்தனியாக வீடியோவாக நான் இந்த video இந்த எங்களோட சேனலில் சொல்லியிருக்கேங்க. அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த வீடியோஸ் உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் எங்கள் வீடியோஸில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல பயனுள்ள தகவல்கள் நிறையாக இருக்கிறது. அதனால் நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முடிந்தால் ஒரு எங்களோட வீடியோக்கு like போடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.